வணக்கம் நண்பர்களே. இப்போ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோயிலில் வந்து நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஒரு கோயில் அது. அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஆறு கணபதியும் நாலு மூஷிகம், ரெண்டு பூதம் இந்த மாதிரி சிலை செய்யணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. ஸோ நானும் என்ன பண்ணேன், போய் சைட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். பார்த்தா அங்கே ஒரே மண்டபம். அங்கே உக்காந்து நம்மளால் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கும்பாபிஷேக டேட்டு வச்சாச்சு. அப்புறம் நம்ம எப்படி செய்ய முடியும்? ஏன்னா மற்ற வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வர்ணம் பூசிக்கிட்டு இருக்காங்க, மறுபக்கத்தில் வந்து அந்த சிலைகள் வைக்கக்கூடிய அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ சாரம், அந்த ஸ்கப்போர்டிங் சொல்லுவாங்க இல்லையா, சாரம், அது வந்து போட முடியாது. ஏன்னா மற்ற வேலைகளுக்கு பெரிய இடையூறாக இருக்கும். இதுக்கு இடையில என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நேரம் தீபாவளி டைம், மழை டைம் வேறு. அந்த நேரத்தில் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஸ்தபதிகிட்ட கேட்டேன், இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், வேறு ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்கும்போது, சரிங்க நீங்கள் ஒன்று செய்யுங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் ஒர்க் ஷாப்பில் வச்சு எனக்கு பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டார். சரி, ஓ அது தாராளமாக பண்ணலாமே, அது ஒரு நல்ல ஐடியா தான். ஏன்னா நம்ம பக்கம் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கலாம், அந்த கும்பாபிஷேகத்துக்கு வேலையும் இடையூறு இல்லாமல் நல்லபடியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் வந்து என்ன பண்ணேன், நம்ம வீட்டில் உள்ள ஒர்க் ஷாப்பில் அப்போ அதை எடுத்துகிட்டு போகும்போது உடஞ்சிடக்கூடாது இல்லையா, அதனால என்ன பண்ணேன், அதை பிளேட்டு பிளேட்டு போட்டு அதுக்கு கம்பி கம்பி வச்சு அந்த பிளேட்டு உடையாமல் இருக்கிறதுக்காக கீழே நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் பார்த்தாலே தெரியும், கம்பி போட்டு பிளேட்டு போட்டு அதுக்கப்புறம் நம்ம சென்ட்ரு கம்பியெல்லாம் வச்சோம். சென்ட்ரு கம்பியெல்லாம் வச்சு அதை ஒரு நாளைக்கு நிப்பாட்டிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக செங்கல் அதெல்லாம் வச்சு அந்த கொட்டும் மழையிலையும் அதை நிப்பாட்டி ரெண்டு நாள் காய விட்டுட்டு மறுபடியும் அந்த ஒர்க்கை கண்டினியூ பண்ணேன். அந்த ஒர்க்கை கண்டினியூ பண்ணிவிட்டு அந்த எல்லா சிலைக்கும் வந்து கலவை ரெடி பண்ணி அதுக்கெல்லாம் ரஃப் ஒர்க் எல்லாம் பார்த்து நர்த்தன கணபதி, கற்பக விநாயகர், அப்புறம் மற்ற ஒரு நான்கு விதமான விநாயகர். அது என்னென்னு கேட்டிங்கன்னா மொத்தத்தில் முப்பத்தி ரெண்டு விநாயகர் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஆறு விநாயகரை செலக்ட் பண்ணி நம்ம அதை வந்து முக்கியமாக அதை பண்ணி கொடுத்தோம். அவங்க கேட்டாங்க, அது மாதிரி கற்பக விநாயகர் வந்து எங்களுக்கு மெயினாக வேணும், அதே மாதிரி ஒரு நர்த்தன கணபதி வேணும், பாக்கி அந்த ஒரு நாலு கணபதி நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், அதை ரொம்ப சிறப்பாக அதை மட்டிலாம், மட்டிங்கிறது என்னென்னு கேட்டால் அந்த ரஃப் ஒர்க்கு, அந்த ரஃப் ஒர்க்கை எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அதை என்ன பண்ணோம், படிப்படியாக ஃபினிஷிங் ஒர்க்கு அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா இதில் ஒரு பக்கம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அது செய்யவே முடியலை. அவ்வளோ ஒரு கஷ்டத்துக்கு இடையிலையும் அந்த ஒர்க்கை வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணி அதை படிப்படியாக பார்த்து ஒவ்வொரு சிலையாக பார்த்து முடித்தோம்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதனுடைய வாகனம், மூசிக வாகனம் செய்ய வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதையும் நம்ம ஒட்டி அதை தயார் பண்ணி அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பூதம் பார்க்கணும். அந்த மண்டபத்தில் வந்து நாலு பக்கம் நாலு கோடி பூதம் தேவை. ஸோ அப்போ வந்து ஏற்கனவே அந்த கோயிலில் பழைய பூதங்க ரெண்டு பூதம் இருந்துச்சு. ஸோ அவங்க அதை வச்சுட்டாங்க. அந்த முகப்பில் இன்னும் ரெண்டு பூதம் தேவைப்பட்டுச்சு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பூதத்தை செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த ரெண்டு பூதத்தையும் கையில் சங்கு கொடுத்து ஊதுற மாதிரி அது ரெண்டையும் தயார் பண்ணி வச்சு அந்த ஒர்க்கை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணோம். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். தம்பி பெயர் வந்து கோபால். அவரும் இந்த துறையில் தான் நம்மளோட ஒரு ஏழாண்டு காலமாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நல்ல திறமையானவர், நல்லா வேலை செய்யக்கூடியவர். அவரும் வேறு வேறு இடங்களில் பணிபுரிஞ்சார். இப்போ நம்மள்ட்டையும் ஒரு அவசர வேலை அப்படின்னு சொன்னால் உடனே கூப்பிட்டோன்னு வந்து நமக்கு வே தேவையான வேலைகளை உதவிகளையும் செஞ்சு கொடுப்பாரு. அவரும் ஒரு நல்ல ஸ்கில்டு ஒர்க்கர் தான். அவர் இருந்தனால இப்போ இந்த ஒர்க்கை வந்து நம்ம குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ரொம்ப சீக்கிரமாக முடிச்சு கொடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ அவருடைய உதவி நம்மளுக்கு மறக்க முடியாத ஒன்று. அடுத்தபடியாக நம்ம என்னென்ன சிலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பக விநாயகர், அதாவது பிள்ளையார்பட்டி விநாயகர், அடுத்து நர்த்தன கணபதி, ஏகாட்சர கணபதி, ரணமோச்சன கணபதி, விஜய கணபதி, டுண்டி கணபதி, ஏகதந்த கணபதி, இரண்டு பூதங்கள். மற்றபடி இந்த கணபதி எல்லாமே வந்து நின்ற கோலத்தில் தான் கேட்டாங்க. பெரும்பாலும் அமர்ந்த கோலத்தில் தான் இருக்கும். ஒவ்வொரு இடங்கள்ல நம்ம தேவைக்கேற்பால் போல் நின்ற கோலங்களில் அமைச்சு கொடுக்கலாம். அந்த பாருங்க, வரிசை கிரமமாக இருக்குது. அந்த கணபதி எல்லாமே வரிசை கிரமமாக இருக்குது. அதேபடி அமைச்சு நம்ம கரெக்டாக அதை கொடுத்தாச்சு. அதே சமயத்தில் இந்த சிலைகளை வந்து பின்னம் இல்லாமல், பின்னம்னா உடையாமல், சேதாரம் இல்லாமல் ஏற்றி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை கொஞ்சம் டெக்னிக்காக தான் வைக்கணும். ஏன்னா கையை பிடிச்சி தூக்குனா அது உடஞ்சி போயிடும். ஏன்னா அது சரியாக காயலை. ஏன்னா ரொம்ப அர்ஜென்ட்டான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால வந்து அதை பார்த்து பதசாக தான் தூக்கணும். அதனால தான் அதை ஒன் பை ஒன்னாக அது நானே நின்று என்னுடைய கைப்பட எப்படி அதை தூக்கி அதை எப்படி வச்சு பத்திரமா கொண்டு போய் அந்த இடத்துல சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை நானும் அவங்களோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஸோ இதே முறையில் தான் அங்கே போய் டெலிவரி பண்ணியிருப்பாங்க.
அப்புறம் இந்த வண்டி புறப்படும் போது ஸ்பீடு பிரேக்கு இந்த ரோட்டில் போகும்போது வண்டி ஆடும் அசையும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஒவ்வொரு சிலைக்கு இடையிலையும் அந்த சாக்கெல்லாம் வச்சு அதை உடையாம செட் பண்ணி அனுப்பிவிட்டோம். ரெண்டாவது, வண்டி வந்து மனுஷனுக்கு மட்டும் இல்லை, கடவுளுக்கும் தேவைப்படுது. ஸோ அவருக்கும் ஒரு டாடா ஐஸ் வண்டி தான் அவர் போகிறதுக்கு தேவைப்பட்டிருக்கு. பார்த்துக்குங்க, மனுஷனுக்கு மட்டும் இல்லை, கடவுளுக்கும் வண்டி தேவைப்படுது. அவருக்கு பிடிச்ச வாகனம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, குட்டி யானைன்னு. ஸோ அதே வண்டி தான் அவருக்கு அவரை எடுத்துகிட்டு போய் அந்த கோயிலில் வைக்கிறதுக்காக பயன்படுத்தினோம். சரி, இங்கேருந்து எடுத்துகிட்டு போன சிலையெல்லாம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆவலில் போய் பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், உடனே இங்கேருந்து அங்கே புறப்பட்டு அந்த சைட்டில் போய் பார்த்தேன். பார்த்தா அங்கே கும்பாபிஷேகத்துக்கான வேலை தடபுடலாக நடந்துகிட்டு இருந்துச்சு. சரி, நம்ம அப்படியே அந்த கோயிலை ஒரு பார்வையிட்டுட்டு மெல்ல ஏறி போய் பார்த்தோம். அங்கே போய் பார்த்தா நம்ம செஞ்ச சிலையெல்லாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வச்சு வர்ணம் பூசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா விடிஞ்சா கும்பாபிஷேகம். இவ்வளோ ஒரு அர்ஜென்ட்டில் பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட இருந்துட்டு அந்த உரையாடிட்டு அந்த சிலையெல்லாம் பெயிண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே அங்கே போய் பார்க்கும்போது அந்த வண்ணங்களை பார்க்கையில அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப அருமையாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை எப்போ முடிப்பாங்கன்னு அநேகமாக இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. ஸோ நாளைக்கு போய் பார்த்தா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம செஞ்ச வேலையை வந்து கலர் கொடுத்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலையை வடிக்கணுங்கிறது ஒரு கருவுல சுமந்த தாய் எப்படி குழந்தையை பெற்றெடுத்து பார்ப்பாங்களோ அதே மாதிரி தான் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அடேங்கப்பா, கலரெல்லாம் கொடுத்து பின்னிட்டாங்க. உண்மையிலே அந்த ஸ்தபதி வந்து நம்ம ஃப்ரெண்டு தான். அவர் நல்லா ரொம்ப அர்ஜென்ட்டாக இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்காருன்னு ஆச்சரியம். ஏன்னா அவ்வளோ பெரிய மழையிலையும் அந்த வேலையை சொன்ன டேட்டில் முடிச்சிருக்காரு. ரொம்ப ஆச்சரியம் எங்களுக்கு. எனக்கு போய் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். பாருங்க, இந்த முறையில் தான் இப்போ நம்ம சிலையெல்லாம் செஞ்சோம். செஞ்சு கொண்டாந்து அதை வச்சுட்டு சரி நேரடியாக ஒரு பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். அப்படியே பார்த்ததுல ஒரு மகிழ்ச்சி. கோயிலுக்கு நேரடியாக போய் அங்கே போய் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. விநாயகரெல்லாம் பெயிண்ட் அடித்து அவங்க ஒரே நாளில் நேற்று ரொம்ப சிரமப்பட்டு அந்த சிலையெல்லாம் எடுத்து வருஷ கிரமமாக வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நானும் போயிட்டு அங்கே போயிட்டு கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு அப்படி நம்ம செஞ்ச வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு யாகசாலை இதெல்லாம் ஒரு பார்வையிட்டுட்டு கோயிலை பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து புறப்பட்டு வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.